ஏழை எழுபட்டல் சிரிக்கு.
ஏய், எழுபது
அந்த வெத்தலையில மொத்தம் ஒன்பது பூ இருக்கு முடியே.
ஒன்பது.
யாருகிட்ட வாங்க சொல்றவ?
ஏய் ஏய்,
நாங்க வெத்தலைய போடலையா? நாங்க சுண்ணாம்பு தடவலையா? எப்படி ஏறு ஏறி அடிக்கிற மண்ணுதான் மாப்பிள்ள நானும் பாக்குறேன். ஆனா இடம் பத்த மாட்டேங்குதுடா, இடம் பத்த மாட்டேங்குதுடா, இடம் பத்த மாட்டேன். வந்துட்டியா தண்ணி ஊத்தமுடா.
ஆ, ஜின் சி ஜின் டா கிட்டா கிட்டா டா டா. ஆ.
கிச்சு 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 கிச்சு. சரி, எத்தனை மொத்தம் ஆறு பூ இருக்கும்.
ஆறு பூ என்ன பூ தெரியுமா? மொத பூ என்ன பூ தெரியுமா? மொத கிள்ளி எறிறாங்க பாரு, காம்பு காம்பு.
இவன் என்னை தேவையில்லாம ஏதோ ஒரு வம்புல மாட்டி விட போறா போல தெரியுது. ஏன் சாமியா முத எடுத்த உடனே
மொத கிள்ளி எறி, மொத வெத்தலை எடுத்தனே,
ஏழை ஏழை லூசு, நல்லா கேளு. அந்த அக்கா இப்படி விவரமா சொல்றாங்கன்னு நாளைக்கு உனக்கு தேவைப்பட முடியாது. எனக்கு போடு. முதல் எடுத்து எதை கிள்ளி போடுறது?
மொத எடுத்தனே கிள்ளி எறிறாங்க பாரு, காம்பு காம்பு.
ஆமா, சரி, ஒரு பூவு காம்புவை நம்ம எடுத்து எரிஞ்சிடுறோம்.
ஒரு பூ வந்துருச்சா?
அடுத்து என்ன பண்ண?
ரெண்டாவது பூ என்ன பூ தெரியுமா?
என்ன பூ?
வெத்தலையில ஓடும் பாரு, நரம்பு.
என்னது? நரம்பு.
ரெண்டாவது பூ வச்சா
கேட்டியா? முதல் காம்பு, ரெண்டாவது
ஓடுமே வெத்தலையில நரம்பு.
நரம்பு.
ரெண்டாவது பூ வச்சா மூணாவது என்ன பூ தெரியுமா?
அடாடா அடாடா, எம்பிட்டு அழகா ஒரு பொம்பளை பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கு. ஏய் ஆத்தே, நீ எல்லாம் எனக்கு பொண்டாட்டிய வாச்சிருந்தா எம்பிட்டு அழகா இருந்திருக்கு. உனக்கு உனக்கு தெரியும். சரி, நம்ம அப்பனுக்கு கூட வச்சுக்கிறோம். சரி சரி சாமி, அந்த நரம்பு.
நரம்பு வந்துச்சு.
அடுத்து என்ன பூ?
மூணாவது பூ என்ன பூ தெரியுமா? வெள்ளை வெள்ளையா தராங்க பாரு, சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு.
ஏய், சுண்ணாம்பு இல்லடா, சுண்ணாம்புடா.
சுண்ணாம்பு.
மூணு பூ வந்துச்சா?
மூணு பூ
நாலாவது பூ என்ன பூ தெரியுமா?
சொல்லு தாயி.
இங்க பாரு, வெத்தலையில பாக்க கொட்டுறாங்க பாரு, மல்லிப்பூ.
ம், ஆமா சாமி. அடாடா, ஏ ஆத்தே, எம்பிட்டு அழகா ஒரு பொம்பளை சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது அந்த ஆறு பூவுக்கு அந்த பிள்ளை ஒரு அர்த்தத்தை சொல்லுது. முதல் காம்பு, ரெண்டாவது அந்த ஓடுகின்ற நரம்பு, மூணாவது சுண்ணாம்பு, நாலாவது மட்டிப்பூ, அடுத்து
சுண்ணாம்பு, மல்லிப்பூ. அஞ்சாவது பூ என்ன பூ தெரியுமா? வாய்க்குள்ள தள்ளுவிய அரைச்சு அது ரெண்டாவது வரும் சிகப்பு அஞ்சு பூ
ஆமா ஆமா சாமி. அரைச்சு தள்ளுறதுனால.
அரைச்சு தள்ளுறீல, அது அஞ்சாவது பூ.
ஆமா, அந்த சிகப்பு
அப்புறம் வாயை அரைச்சனே அப்படியே முழுங்க மாட்டீல, எப்படி துப்புவ? ஆறாவது பூ.
இப்படி துப்புவேன். இந்த வந்துட்டியா மறுபடியும் தண்ணி ஊத்த விட்டுருவியா போல தெரியுது.
ஏய்
சாமி சாமி உன் காலுக்கு விழுகிறேன் சாமி.
மகேந்திரா, ஆறு பூ வந்துருச்சா?
ஏக்கா. ஆமாக்கா.
ஐயா வெத்தாலே நான் வெத்தாலே வெத்தாலே வெத்தாலே
வெத்தலை வெத்தலை, இது விருதுநகர் வெத்தலை.
வெத்தாலே வெத்தாலே
ஐயா வெத்தலை வெத்தலை, விருதுநகர் வெத்தலை.
வெத்தாலே வெத்தாலே
வாங்கி வர வெத்தலை, வாங்கி கூட வெத்தலை.
வாங்கி வந்த வெத்தாலே வாங்கி கூட பத்தாலே.
வாங்கி வர வெத்தலை, வாங்கி கூட வெத்தலை.
பத்தலன்னு போக வேணாம், பச்சுக்கிட்டு நிக்க வேணாம்.
ஐயா பத்தலன்னு அம்மா பத்தலன்னு ஐயா பத்தலன்னு சொல்ல வேணாம், பழத்துக்கிட்ட போக வேணாம்.
ஏய்! ஐயா பத்தலன்னு போக வேணாம், பச்சுக்கிட்டு நிக்க வேணாம்.
கொஞ்சம் என்ன சொல்ல வேணாம், கொடுத்துக்கிட்டு போக வேணாம்.
ஐயா குத்தம் என்ன சொல்ல வேணாம், கோச்சுக்கிட்டு போக வேணாம்.
ஐயா கொஞ்சம் என்ன சொல்ல வேணாம், கொடுத்துக்கிட்டு போக வேணாம்.
ஐயா கொஞ்சம் என்ன சொல்ல வேணாம், கோச்சுக்கிட்டு போக வேணாம்.
மனசுல வருத்தம் என்ன மனம் விட்டு பேசுக.
ஐயா மனசுல வருத்தம் இல்ல மனம் விட்டு பேசுங்க.
மனசுல வருத்தம் என்ன மனம் விட்டு பேசுக.
ஐயா மனசுல வருத்தம் என்ன மனம் விட்டு பேசுங்க.
நீங்க பெற்ற பிள்ளை யாருங்க?
நீங்க வந்த பிள்ளை நானுங்க.